துல்கிஃப்ல் நபியை பற்றி தெளிவான விளக்கம் தரவும் என்று கேட்குறீங்க. கேள்வி எண் ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டு. துல்கிஃப்ல் என்பவர் குறித்து திருக்குரானில் இரண்டு இடங்களில் மட்டும்தான் குறிப்பிடப்பட்டிருக்கு. இவர் வந்து ஒரு நபி கிடையாது, இவர் வந்து ஒரு நல்லடியார் என்று சொல்லக்கூடிய அறிஞர்கள் இருக்கிறாங்க. இவர் வந்து நபி என்று சொல்லக்கூடிய அறிஞர்கள் அதிகமான பேர் இருக்கிறாங்க. இவர் வந்து ஒரு ஒரு மன்னர், இந்த இந்த மாதிரி பல கருத்துக்கள் இவரை குறித்து வந்துட்டு கூறப்படுது. அப்போ இவர் இவரை குறித்து திருக்குர்ஆன் ரெண்டு இடங்கள்ல இருக்குன்னு சொன்னோம்ல. ஒன்று இருபத்தி ஓராவது அத்தியாயத்தினுடைய எண்பத்தி ஐந்தாவது வசனம். அதில் அல்லாஹ் என்ன சொல்றான்னா, ஓ இஸ்மாயில ஓ இத்ரீச வதல் கிஃப்ல் குல்லும் மின சாபிரீன். இஸ்மாயில், இத்ரீஸ், துல்கிஃப்ல் அலைஹிமுஸ்ஸலாம் இவங்க மூணு பேரையும் குறிப்பிட்டு விட்டு அல்லாஹ் சொல்றான், அவர்கள்லாம் பொறுமைசாலிகளாக இருந்தாங்க என்ற கருத்தில் அல்லாஹ் வந்துட்டு குறிப்பிடுகிறான். அதே போல் மற்றொரு வசனம் முப்பத்தி எட்டாவது அத்தியாயத்திலும் நாற்பத்தி எட்டாவது வசனம், அதில் அல்லாஹ் என்ன சொல்றான்னா, ஒதுக்கூர் இஸ்மாயில வல் யசா வதல் கிஃப்ல் குல்லும் மினல் அஹ்பார். இஸ்மாயில், அல் யசா, அதே போல் துல்கிஃப்ல் ஆகிய மூறு மூவரையும் அல்லாஹ் குறிப்பிட்டு விட்டு இவர்கள் வந்து அனைவரும் சிறந்தோராக இருந்தார்கள் அப்படின்ற கருத்தில் வந்துட்டு அல்லாஹ் வந்து குறிப்பிடுகிறான். இதை தாண்டி இவரை குறித்து எந்த ஒரு மேலதிக தகவலும் கிடையாது. அல்லாஹ் நபிமார் இஸ்மாயிலுங்கிற நபி தானே, இத்ரீஸுங்கிற நபி தானே, அல் யசாங்கிற நபி, இதெல்லாம் தெளிவான வார்த்தையில திருக்குர்ஆன்ல இருக்கு. அதை வச்சு நாம் இவங்க எல்லாம் நபின்னு சொல்றோம். அவர்களுடைய வரிசையில இவரையும் குறிப்பிடுவதன் காரணத்தினால இவரும் நபி தான் என்று நம்ம விளங்கக்கூடிய வகையில இருக்கிறது. அதை வைத்து நாம் இவர் நபி என்று நம்ம சொல்லலாம். அதை தாண்டி இவரை குறித்து வந்து மேலதிக தகவல்கள் திருக்குரானிலோ அல்லது சைஹான நபி மொழிகளிலோ ஒன்றுமே கிடையாது. துல்கிஃப்ல் என்பவர் நம்ம ஒரு நபி, சிறந்த நடிகார் என்று அல்லாஹ் வந்துட்டு கூறுகிறான். அதை தாண்டி வேற ஒரு தகவலும் கிடையாது. ஆனால் சிலர் வந்து இவரை குறித்து ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம்லாம் பேசியிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து அல்லாஹ்வுக்கு அஞ்சு கொள்ள வேண்டும். ஒரு நபியா இருக்கக்கூடியவரை குறித்து நாம் வந்துட்டு நல்லதுதான் பேசுகிறோம் அப்படிங்கிறதுக்காக நம்ம கதை, திரைக்கதை, வசனம்ங்கிற அளவுக்கு நாமெல்லாம் வந்துட்டு இட்டுக்கட்டி நம்ம பேசக்கூடாது. அல்லாஹ் அஞ்சு கொள்ள வேண்டுங்கிற அடிப்படையில் அந்த மாதிரி நம்ம எதை பற்றி அல்லாஹ் சொல்லியிருக்கோம் அதை பற்றி பேசுங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் பற்றி பேசியிருக்கு பேசப்பட்டிருக்கு அல்லாஹ் சொல்கிறான். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் பற்றி அல்லாஹ் சொல்கிறான். இவர்களை பற்றி பேசலாம். யாரை பற்றி வரலாறு அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்லியிருக்கிறாங்களோ அவர்களை பற்றி நம்ம பேசலாம், மக்களுக்கு சொல்லலாம். எது வந்து அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் அதிகமாக நமக்கு சொல்லலையோ, அவர்களை குறித்து வரலாறு நமக்கு சொல்லலையோ, அதை நாமளா இட்டுக்கட்டி உண்டாக்கி நம்ம சொல்லுவது அப்படிங்கிறது கிடையாது. இவரை குறித்து மேலதிக தகவல் திருக்குரானில் மற்ற வசனங்கள்லையோ அல்லது நபிமொழிகள்லையோ சைஹா நபிமொழிகள்லையோ ஒன்றுமே கிடையாது. அதற்கு அடுத்தபடியாக இவர் வந்து இப்போ சம பைபிளில் வந்துட்டு ஜோஷுவா, ஒபாதியா அவங்கெல்லாம் வந்துட்டு தேவ அதாவது இறை தூதர்கள் அப்படின்ற பட்டியலில் அவங்கெல்லாம் குறிப்பிடப்படுறாங்க. அவர் தான் இவர் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இருக்கிறாங்க. ஈசாயா அவர் தான் வந்துட்டு துல்கிஃப்லு, புத்தா தான் துல்கிப்ல் அப்படின்லாம் சொல்லக்கூடியவங்களா இருக்காங்க. இதுக்கெல்லாம் எந்த ஒரு அடிப்படை ஆதாரமும் கிடையாது. நாம் என்ன செய்யணும்னா, அல்லாஹ் துல்கிப்ல் என்பவர் குறித்து அல்லாஹ் நினைவு நினைவு கூறுகிறான். சிறந்த அடியார் நல்லாவே சொல்லிட்டான். அது அதே போல நாமும் அவர் சிறந்த ஒரு அல்லாஹ்வினுடைய ஒரு நபி அப்படின்ட்டு நாம தெரிந்து கொள்வதை தாண்டி, அப்படி நம்ம ஈமான் கொள்வதை கொள்வதை தாண்டி வேற எதுவுமே நம்ம செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. அவரை குறித்து நாம உண்டா வரலாறுலாம் உண்டாக்க வேண்டிய அவசியம் கிடையாது. சும்மா நாமளா எழுதி மக்கள் மத்தியில போய் பேசுறது, இப் இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் செய்வதை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். இவரை குறித்து மேலதிக தகவல் மார்க்கத்துல வந்துட்டு என்ன செய்யப்படலை, சொல்லப்படலை.